கிலோ வெங்காயம் கொடுங்க. ஓகே, கொடுத்துட்டா போச்சு. கொடுத்துடலாம். ஓகேவா ஷியாம்? Nice nice. ஓகேங்க. சாம்பார் நல்லா தான் இருக்கும். டைம் வேணும்ல வைக்கிறதுக்கு. நானே ஏற்கனவே டைம் இல்லாமல் இருக்கேன். நேம் என்னோட நேம் சாந்தி. உங்கள் நேம் என்ன? நாகராஜன் உங்கள் நேம். ஓகே. எந்த ஊர் நீங்கன்னு சொல்லலை. ம் நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? ஆமாப்பா, நாளைக்கு செம்மையாக இருக்கும். ஏகப்பட்ட சிலை. ஓகே. இல்லை, எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு காலையில் வச்சுக்கிறதா?
எந்த ஊர்? நாங்கள் திருப்பூர்ப்பா. நான் தான், நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் எந்த ஊருன்னு கேட்டேன், என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன்றீங்க. Okay okay okay. நல்லா ஒரே என்ஜாய் தான். Chennai. Okay okay okay. WhatsApp number இல்லை எங்கிட்ட. பாய், குட் நைட். பாய்ப்பா, குட் நைட். நானும் கிளம்ப போகிறேன். வாட்ஸ்அப் நம்பர் எதுக்குன்னு வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்கலை. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கண்ணா? நாகராஜ், என்ன ஒர்க் பண்ணுறீங்க?